Surya நடித்த கங்குவா படம் ரிலீஸ் ஆகி தேட்டரில் வந்து ஓடிக்கிருக்கு. இன்றைக்கி வந்து அந்த படத்தோட கருத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு ஒரு கலவையான விமர்சனத்தை அந்த படம் பெற்றிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அந்த படம் ரசிகர்களே வந்து இந்த படத்தை ஏற்றுக்குவாங்களா அப்படின்னா ஒரு சந்தேகம்தான். ஏன்னா அந்தளவுக்கு படத்தோட தரம் வந்து இருக்குது. இது சிறுத்தை சிவா வந்து இந்த படத்தை எடுத்துருக்கான்னு சொன்னால் ஆச்சரியமாக இருக்குது. சிறுத்தை சிவாவோட படமா அப்படின்னா ஒரு ரொம்ப மூக்கில் விரல வைக்கிறது தான் இருக்குது. ஏன்னா சிறுத்தை சிவா நிறைய வெற்றி படங்களை கொடுத்துருக்காரு. படங்கள்லாம் எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கலாம். இப்போ சூர்யாவுக்கே நிறைய படங்கள் எடுத்து வெற்றி படங்களை கொடுத்த சிவா சிறுத்தை சிவா இப்படி எடுத்திருப்பாங்கன்னு சொல்லி ரசிகர்களை வந்து எதிர்பார்க்க மாட்டாங்க. இந்த படத்தோட கதையை வந்து நம்ம விமர்சனத்தை சொல்லக்கூடாது. நீங்களே படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா சூர்யா வந்து ஒரு அழகான சூர்யாவை வந்து ஒரு அருவருப்பத்தக்கான ஒரு சூர்யாவை காட்டியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அவருடைய கெட்டப்பு நிறைய இந்த சிவ சிறுத்தை சிவாவோட படங்களை எப்படி இருக்குன்னு சொல்லி ஒரு கம்பீரமான ஒரு தோற்றத்தில் போலீஸ் கெட்டப்பில் எப்படி சூர்யா இருப்பார்னு சொல்லி நாமளே நிறையா படங்களை பார்த்துருக்கோம். ஆனால் இந்த படத்தில் அது முற்றிலும் மாறாக ஒரு அலங்கோலமான ஒரு உருவத்தை தான் சூர்யாவை காட்டியிருக்காங்க. ஒரு சூர்யா ரசிகர்கள் வந்து இந்த படத்தை கண்டிப்பாக விரும்ப மாட்டாங்கங்கிறது தான் நம்மளோட தனிப்பட்ட கருத்து. ஏன்னா சூர்யா வந்து ஒரு ஒரு மாசான நடிகர், ஒரு மாசான கேரக்டரில் நடிக்கணும். ஒரு ஏதோ பாகுபலி படத்துக்கு லெவலில் எடுக்க போகிறோன்னு சொல்லி எடுத்து இந்த படத்தை வந்து வீணடிச்சு தான் தான் சொல்லணும். இப்போ வடநாட்டிலலாம் இந்தியாவோட வடநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு எதிர்பார்ப்பு நிறைய இருந்தது. ஆனால் அந்த அளவுக்கு ரசிகர்கள் ஆதரவு கொடுக்கலைன்னு தான் இங்கே தகவல் வருது. ஏன் இப்போ தமிழ்நாட்டில் எப்படி ரசிகர்கள் ஏற்றுக்கிட போகிறாங்கன்னு தெரியல. போக போகத்தான் இந்த படத்துக்கு எந்த மாதிரி இருக்குன்னு சொல்லி நாம் சொல்ல முடியும். ஏன்னா அந்தளவுக்கு படத்தோட தரம் வந்து அந்தளவுக்கு தான் இருக்குது. பொதுமக்களை ரசிகர்கள் வந்து எப்படி நினைக்கிறாங்க தெரியல. ஆனால் பொதுமக்கள் வந்து கண்டிப்பாக இந்த படத்துக்கு எந்த மாதிரி விமர்சனம் கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லி நாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா படத்தை வந்து ஒரு ஒரு சூர்யா படமாக பார்த்தோம்னு சொன்னால் கண்டிப்பாக அது ரசிகர்களுக்கு வந்து திருப்தி இருக்காது. ஏதோ ஒரு ஹாலிவுட்டுக்கு ரேஞ்சு பாகுபலி ரேஞ்சுக்கு எடுக்கணுங்கிற இதில் எடுத்து படத்தை வந்து வீணடிச்சிட்டு தான் தான் சொல்லணும். அந்தளவுக்கு தான் படத்தோட வந்து தரமும் இருக்குது.